கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே விதி எண் ரொம்ப வீக்கா இருக்கு, வாழ்க்கை வந்து என்னமோ ட்ராஜடி கொடுக்க போகுது அப்படின்ற பட்சத்துல உங்ககிட்ட வரும்பொழுது அந்த வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதுக்கு நம்பர்ஸ் கொடுத்துருக்கீங்களா சார் நீங்க?
அது கொடுத்துருவேன். நம்பர் பத்தொம்பதுன்னு கொடுத்துருவேன்.
ஆ. ஆ.
தேதி மூணு விதி எண் மூணு இருந்துன்னாக்கா நம்பர் பத்தொம்பதில் கொடுத்துருவேன். அது வேறு லெவலில் கொண்டு போயிடும். எப்படி சர்வே பண்ணுறதுக்கே கஷ்டம்னு இருந்தது போக, இவங்க நாலு பேருக்கு இவங்க வந்துட்டு தானம் கொடுக்குற மாதிரி இவங்க சர்வே பண்ணுற அளவுக்கு கொடுத்துருவாங்க.
ம். சர்வைவலுக்கு கொடுக்குற மாதிரி. ம்.
அதெல்லாம் நாங்கள் நிறைய கையில் வச்சுருக்கோம். அதுக்காக நீங்கள் எல்லாம் பத்தொம்பது போட்டுறாதீங்க,
<laughs> ஒன்னொன்னுக்கும் மாறும் இல்லையா?
எல்லாத்துக்கும் மாறும்.
ஆ.
ஆமாம், இங்கே தான் பத்தொம்பது இவங்களுக்கு தான் வேலை செய்யும், மற்றவங்களுக்கு செய்யாது. அதேமாதிரி விதி எண் தேதி எட்டு, விதி எண் எட்டு, இந்த மூணு இந்த தேதி எட்டு ரெண்டு பேருக்குமே ஹெல்த், ஒரு ஹஸ்பண்டுக்கும் எட்டு அண்டு மனைவிக்கும் எட்டு, ரெண்டு பேரும் எட்டில் மாட்டிக்கிடுச்சுன்னு சொன்னாக்கா மூணு ப்ராப்ளம் இருக்கும் மனுஷனுக்கு. மூணு தான் எல்லாத்துக்குமே. மூணுன்றது ஃபிசிக்கல், மென்டல், ஹெல்த்து. அந்த விதி எண் எட்டு வந்துருச்சுன்னா இது மூணு இருக்கும்.
ம்.
இது மூணுலேருந்து எப்படி ரெக்கவர் ஆகுறது பெரிய கஷ்டம் இல்லையா? ஏங்க, பணம் பிரச்சனைன்னு இருந்துச்சுன்னாக்கா பரவாயில்ல, மன பிரச்சனை, உடல் பிரச்சனை எப்படி சர்வே பண்ண முடியும்? தேதி எட்டு, விதி எண் எட்டு, அது இல்லைன்னா தேதி அது மாதிரி கூட இருந்துட்டு போட்டோம். விதி எண் இல்லாத நமக்கு விதி எண் தானே சப்ஜெக்ட்டு. கணவனுக்கும் எட்டு, மனைவிக்கு எட்டு இருந்ததுனாக்கா இந்த ப்ராப்ளம் வந்துடும். ஒருத்தருக்கு அது வந்துடும், ஒருத்தருக்கு இது வந்துடும். எது வந்துடும்? முதல்ல பணம் பிரச்சனை வந்தோன்னே எதை சால்வ் பண்ணுறது?
எல்லா பிரச்சனையும் கூட கூட்டிட்டு வந்துருமே சார்.
கூட்டிகிட்டு வந்துடும். சரி, உங்களை பார்த்தா என்ன பண்ணிடுவீங்க? அதுக்கு நீங்கள் கேட்க தான் போகிறீங்க.
ம்.
அதெல்லாம் நாங்கள் டியூன் பண்ணிடுவோம், அப்படியே டியூன்.
ம்.
அதனால தான் வந்துட்டு
நான் ஒவ்வொரு எண்ணுக்குமே இந்த டியூன் பண்றது, எண்கள் அப்படின்றது மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா சார்?
மாறிக்கிட்டே இருக்கும்.